ஆன்லைனில் பணம் செலுத்தினால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறி puducherry நபரிடம் ரூபாய் 1.42 லட்சம் மோசடி செய்த சம்பவம் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். puducherry கோபாலன் கடையை சார்ந்த ஆண் நபரை தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைனில் பணம் செலுத்தி அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பி அவர் பல்வேறு தவணையாக மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைனில் 1,42,000 ரூபாய் செலுத்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து முடித்து வந்துள்ளார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் முகக்கவசம் அணிவது கட்டாயம் இல்லை என்று மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச யோகா தின விழா வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் அதன் 25ஆம் நாள் முன்னோட்ட நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் puducherry கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. விழாவை மத்திய ஆயுஷ் மற்றும் சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். முன்னதாக விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, உலகளவில் யோகா உள்ளது என்றால் அதற்கு மிகப்பெரிய பங்கு பிரதமர் நரேந்திர modi க்கு உண்டு என்று பெருமிதம் கொண்ட அவர், யோகா செய்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக வாழ முடிவதாகவும், puducherry யில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வரும் நோயாளிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் யோகா கற்றுக் கொடுக்கப்படும் நிலையில் யோகா கலையை வளர்க்க puducherry அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், கொரோனா பரவல் தடுப்பதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசு செய்துள்ளது. மேலும் தற்போதைய சூழ்நிலையில் முகக்கவசம் கட்டாயமில்லை. கொரோனா தொற்றை பொறுத்து அந்தந்த மாநிலங்களும் அவர்களது மாநிலத்திற்கு ஏற்ப பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வரலாம் என்றும் தெரிவித்தார். puducherry யில் விரைவில் 25 எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்கப்பட உள்ள நிலையில் 5 எலக்ட்ரிக் பேருந்துகள் puducherry க்கு வந்துள்ளன.
Puducherry மாநிலத்திலும் பொது இடங்களில் எலக்ட்ரிக் பேருந்துகள் 25 இயக்கப்பட உள்ளன. இந்த மின்சார பேருந்துகளுக்கு தேவையான சார்ஜ் ஸ்டேஷன் தாவரவியல் பூங்கா எதிரே உள்ள இடத்தில் 1.5 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சார்ஜ் ஸ்டேஷன் வளாகத்தில் புதிதாக வாங்கப்பட்ட 5 எலக்ட்ரிக் பேருந்துகள் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறுகையில், இந்த மின்சார பேருந்துகள் நகரப்பகுதிகள் பல்வேறு புதிய வழித்தடங்களில் இயக்கப்படும். இதற்கான டிக்கெட் கட்டணம், அரசின் மானியம் இரண்டும் ஒரே கணக்கில் வரவு வைக்கப்படும். அதன் பிறகு ஒரு கிலோமீட்டருக்கு 60 ரூபாய் வீதம் கணக்கிடப்பட்டு எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்குவதற்கு நிறுவனத்திற்கு அரசு செலுத்தும். இந்த எலக்ட்ரிக் பேருந்துகள் மொத்தம் 9 மீட்டர் நீளம் கொண்டது. 36 பேர் வரை அமர்ந்து பயணம் செய்யலாம். இந்த பேருந்துகள் அனைத்தும் GPS கண்காணிப்பில் கீழ் கொண்டு வரப்பட உள்ளது. பேருந்துகளை இயக்காவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். மருத்துவக் கல்வியில் 50% இடஒதுக்கீடு பெற வேண்டும் என திமுக கூறுவது மக்களை ஏமாற்றும் செயல் என்றும், திமுகவின் இரட்டை வேடத்தை மாணவர்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என்று puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்திருக்கிறார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry மாநிலத்தில் கடந்த கால திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் தற்போதைய bjp என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியிலும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் தேசிய மருத்துவ கவுன்சிலின் ஆணைப்படி 50% இடங்களை அரசு பெறாமல் ஆண்டுதோறும் 36% இடங்களை மட்டுமே பெற்று puducherry மாணவர்களுக்கு துரோகத்தை இழைத்து வருகிறது. இது சம்பந்தமாக நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் பிரதான எதிர்க்கட்சியான திமுக தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை பெற வலியுறுத்தி கேள்வியோ, அரை மணி நேர விவாதமோ, கவன ஈர்ப்பு தீர்மானமோ, ஒத்திவைப்பு, வெளிநடப்பு உள்ளிட்ட எதையும் விவாதத்திற்கு கொண்டு வராமல் சட்டமன்றத்தில் வாய்மூடி மௌனம் காத்தனர். puducherry மாணவர்களுக்கு 50% இடங்களை அரசின் இடஒதுக்கீட்டாக அரசு பெற வலியுறுத்தி திமுக சட்டமன்றத்தில் உரிய நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் ஆளும் அரசிற்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது. தற்போது தங்கள் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் puducherry அரசு தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை அரசின் இடஒதுக்கீடாக பெற வேண்டும் என தீர்மானம் போட்டுள்ளது. மக்களை ஏமாற்றும் செயலாகும். பேச வேண்டிய இடத்தில் சட்டமன்றத்தில் பேசாமல் மௌனமாக அரசின் தவறுக்கு துணையாக இருந்துவிட்டு தற்போது வெளியில் தீர்மானம் போடுவது திமுகவின் இரட்டை வேடமாகும் என்றார். மேலும் இந்த கல்வியாண்டில் 50% இடங்களை பெற துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
புதுவை மாநிலத்தில் உயர்கல்வி கட்டண நிர்ணய குழு கூட்டத்தை உடனடியாக கூட்டுவதற்கு துணைநிலை ஆளுநர் முதல்வர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து துணைநிலை ஆளுநர் முதல்வருக்கு அவர் அனுப்பியுள்ள மனுவில், புதுவை மாநிலத்தில் உயர்கல்விக்கான கட்டண நிர்ணய குழு தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி கண்ணம்மாள் அரசால் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி தற்போது 2025-26 ஆண்டிற்கான உயர்கல்வி மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. ஆகவே கல்வி கட்டண குழுவை அரசு உடனடியாக கூட்ட வேண்டும். கல்வி கட்டண நிர்ணய குழு கூட்டத்தை கூட்டுவதுடன் அக்குழுவால் நிர்ணயிக்கும் கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் தனியார் கல்லூரி நிர்வாகங்களால் வசூலிக்கப்படுகின்றனவா என்பதையும் கண்காணிப்பது அவசியம். அதற்காக தனிக்குழுவை ஏற்படுத்த வேண்டும். விதியை மீறி கட்டணம் வசூலிக்கும் தனியார் கல்லூரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது அவசியம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனை 2027-ற்குள் இயங்கும் என்றும் காரைக்காலில் puducherry அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கும் கோரிக்கையை ஆலோசித்து வருகிறோம் என்றும் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுவை ஜிப்மரில் ரூபாய் 4.74 கோடியில் அவசர சிகிச்சை மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர், ஜிப்மர் வளர்ச்சிக்கு தேவையான நிதியை ஒதுக்குகிறோம். பல வளர்ச்சி திட்டங்கள் நடைபெறுகிறது. அவசர சிகிச்சை பிரிவு மேம்படுத்தப்பட்டுள்ளது. பல பிரிவுகளில் வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. புதிய கட்டுமானங்கள் தொடர்பாக ஆய்வு செய்ய உள்ளோம். அதை உரிய காலத்திற்குள் செயல்படுத்தவும் அறிவுறுத்துவோம். நடப்பாண்டு 1450 கோடி ரூபாய்க்கு ஜிப்மருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பல மேம்பாட்டு திட்டப்பணிகள் நடைபெறுகிறது. காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனை வருகின்ற 2027 ஜூன் மாதத்திற்குள் இயங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இங்கு 470 படுக்கைகள் வசதிகள் அமையும் என்றும் இதற்கான அனைத்து நிதியும் மத்திய அரசு ஒதுக்கீட்டில் நடைபெறுகிறது. காரைக்காலில் puducherry அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க கோரிக்கை வைத்துள்ளது. சுகாதாரத்துறைக்கு வந்துள்ளது. அதை ஆலோசித்து வருகிறோம் என்றார். இந்த விழாவிற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் முன்னிலை வகித்தார். முதல்வர் ரங்கசாமி தலைமை தாங்கினார். விழாவில் பேரவைத் தலைவர் செல்வம், MP Selvaganapathi, சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சுகாதாரத்துறை வாரிசுதாரர் சீனியாரிட்டி பட்டியலை இணையதளத்தில் வெளியிட வலியுறுத்தி சுகாதாரத்துறை வாரிசுதாரர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். puducherry சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்த வாக்குறுதி அடிப்படையில் சுகாதாரத்துறையில் ஒருமுறை தளர்வு அளித்து வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் தொடர்ந்து 23 நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்போது அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. ஆனால் இதுவரை வாரிசுதாரர்கள் பணி நியமனம் குறித்தும் சீனியாரிட்டி குறித்தும் எந்த அறிவிப்பும் வெளிவரவில்லை. இந்நிலையில் சீனியாரிட்டி பட்டியலை தகவல் பலகையில் ஒட்ட வேண்டும் அல்லது இணையதளத்தில் வெளியிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் சங்கத்தினர் சுகாதாரத்துறை இயக்குநரை அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தை இன்று தொடங்கினர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் தங்களது குழந்தைகள் மற்றும் குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அதிகாரிகள் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தங்களை பழிவாங்குவதாக சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் குற்றம் சாட்டினர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் பிறந்தநாள் விழா குயிலாப்பாளையம் தனியார் உணவகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் பிறந்தநாள் விழாவை குயிலாப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பழக்கூடை மற்றும் பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் உழவர்கரை தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, வர்த்தகரணி செயலாளர் தனவேல், அம்மா பேரவை பிரகாஷ், பிச்சைவீரன்பேட் முருகன், ஐயப்பன், வேலு, செல்வமணி, குமார், அன்பழகன், மூலகுளம் திரு தக்கக்குட்டை லூர்து சுவாமி, அருள், அமலா, சரளா, சந்திரா, உமா, முத்துப்பிள்ளைப்பாளையம் ராஜி, பிரசாந்த், அருண் திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரியில் மினரா வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் திரளான முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், குடிசை தொழில்கள் மற்றும் வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை மேம்படுத்தும் வகையில் மினரா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை சார்பில் தொழில் முனைவோர்களுக்கான பயிற்சி முகாம் மற்றும் கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் தொழில் முனைவோர்களுக்கு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் ஏற்றுமதியாளர்களுக்கும் உலக தரத்திலான வாய்ப்புகள் மற்றும் சர்வதேச சந்தை அணுகுமுறை ஆகியவை குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அமெரிக்கா, இந்தோனேசியா, மலேசியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவை சார்ந்த சர்வதேச வர்த்தகம், தொலை மருத்துவம், மருத்துவ சுற்றுலா மற்றும் நிலையான நிறுவனம் போன்றவைகள் குறித்தும் தொழில் முனைவோர்களுக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மலேசியா தூதர் சரவணகுமார் குமாரவாசகம், ஹவாய் நாட்டின் கௌரவ தூதர் ஷரஹாத் அலி அப்துல் காதர், இந்தோனேஷியா வர்த்தக மேம்பாட்டு மைய இயக்குனர் பிரியோ புரோட்டோமே, மலேசியா வெளிவர்த்தக மேம்பாட்டுக் கழக வர்த்தகரணி ஆணையர் வான் அகமது, இலங்கை துணை சபர்வர்த்தக அமைச்சர் ஞானசேவா, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சிவசங்கரன், அரசு கொறடா AKD Arumugam, இஸ்லாமிய ஜனநாயக பேரவைத் தலைவர் அப்துல் ரகுமான் உள்ளிட்ட முதலீட்டாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர். பிச்சைவீரன்பேட்டில் வீர இளைஞர் கபடி குழு நடத்திய கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பையுடன் ரூபாய் 40,000 வழங்கி முனைவர் லாவண்யா பாராட்டினார். puducherry மாநிலம் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட்டில் புதுவை மாநில கபடி சங்க அனுமதியுடன் வீர இளைஞர்கள் OLC kabaddi குழு நடத்தும் 56ஆம் ஆண்டிற்கான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான போட்டியை கடந்த 23ஆம் தேதி உழவர்கரை தொகுதி அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா கொடியேற்றி போட்டியை தொடங்கி வைத்தார். 3 நாட்கள் நடைபெற்ற கபடி போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் சிறப்பு விருந்தினராக அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா கலந்து கொண்டு இரண்டாம் இடம் பிடித்த அணிக்கு பரிசுக்கான வெற்றி கோப்பையுடன் ரூபாய் 40,000 வழங்கி சிறப்பித்தார். மேலும் போனஸாக 10 வீரர்களுக்கு ஊக்கத்தொகையாக ரொக்க பரிசுகளை வழங்கி பாராட்டினார். முன்னதாக லாவண்யாவிற்கு போட்டியை நடத்தும் நிர்வாகிகள் சால்வை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் அமமுக தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை அம்மா பிரகாஷ், வர்த்தகரணி செயலாளர் தனவேலு, தொகுதியின் மேலவை பிரதிநிதி லூர்து சுவாமி, பிச்சைவீரான்பேட் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, குமார், அன்பழகன், முத்துப்பிள்ளைப்பாளையம் ராஜு, பிரசாந்த், சிவபாலன், அருள்பாண்டி, ஜெயபால், யுவராஜ், ஐயப்பன், தக்கக்குட்டை அருள், ராஜரத்னம், அமலா, சரளா, மூலக்குளம் திரு உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். புனேவில் தேசிய அளவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. தேசிய அளவிலான கூடோ போட்டி புனேவில் கடந்த 16ஆம் தேதி துவங்கி 22ஆம் தேதி முடிவடைந்தது. இதில் puducherry முத்தியால்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் சூர்யா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் puducherry கூடோ சங்க தலைவர் வளவன் அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் கூடோ சங்க செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் புனேவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் பங்கேற்றனர். இதில் 7 மாணவர்கள் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். இதில் திலீபன், ஸ்ரீராம வரதராஜன் ஆகிய 2 மாணவர்கள் தங்க பதக்கங்களை வென்றுள்ளனர். கூடோவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சூர்யா இன்டர்நேஷனல் பள்ளி வளாகத்தில் பரிசளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சூர்யா ஹையர் செகண்டரி பள்ளியின் முதல்வர் பெரியநாயகி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கூடோவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
தேசிய அளவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் வெற்றி பெற்ற puducherry வீரர்களுக்கு ரகுநாயகம் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். தேசிய அளவிலான கூடோ போட்டி புனேவில் கடந்த 16ஆம் தேதி துவங்கி 22ஆம் தேதி முடிவடைந்தது. இதில் puducherry முத்தியால்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் சூர்யா மேல்நிலைப் பள்ளியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் puducherry கூடோ சங்க செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் புனேவில் நடைபெற்ற கூடோ போட்டியில் பங்கேற்றனர். இதில் 7 மாணவர்கள் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். இதில் திலீபன், ஸ்ரீராம வரதராஜன் ஆகிய 2 மாணவர்கள் தங்க பதக்கங்களை வென்றுள்ளனர். குடோவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு SS sports academy வளாகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக SP Ragunayagam, மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கூடோவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் SS academy நிறுவனர் சதீஷ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 18ஆம் ஆண்டு செடல் பிரம்மோற்சவ விழா நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் GN பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் 18ஆம் ஆண்டு செடல் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பிரம்மோற்சவ விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக கடந்த 19ஆம் தேதி திங்கட்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வந்தது. பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டுக்கொண்டு அலகு குத்தியும் வேன், கார், தேர் உள்ளிட்ட வாகனங்களை இழுத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் செடல் திருவிழாவில் தேர்பவனிகள் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதியம் அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நடைபெற்ற விழாவில் திரளான பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி அன்பழகன், உபயதாரர்கள் மற்றும் GN பாளையம் கிராமவாசிகள், இளைஞர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த விழாவில் சுற்றுவட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது.